இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிரபல serial நடிகை பிரீத்தி சர்மா தான் நடிக்கிற சீரியல்ல இருந்து விலகி இருக்கிற செய்தி தான் இப்போ ரொம்பவே வைரலா பரவிட்டு வருது. தற்பொழுது இருக்கிற காலகட்டத்துல சினிமா நடிகர்களை விட serial நடிகைகளுக்கு தான் இலசுகள் மத்தியில ஏகப்பட்ட ரசிகர்கள் அதிக அளவுல உருவாகிட்டு இருக்காங்க. அந்த வகையில சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு பல நடிகைகள் போயிருக்காங்க. வாணி போஜன், பிரியா பவானி சங்கர்னு பலரும் சின்ன திரையில இருந்து போனவங்க தான். அதே மாதிரி சித்தி 2 serial மூலமா பிரீத்தி சர்மாவும் ரசிகர்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்காங்க. திருமணம் serial மூலமா தமிழ் தொலைக்காட்சியில அறிமுகமானவங்க தான் பிரீத்தி சர்மா. அதுக்கப்புறம் இவங்க சன் டிவில ஒளிபரப்பான சித்தி 2 சீரியல்ல வெண்பா அப்படின்ற கதாபாத்திரம் மூலமா தனக்கென சின்ன திரையில ஒரு இடத்தை நிலைநாட்டினாங்க. அதை தொடர்ந்து இவங்க பூவே உனக்காக, அபியும் நானும், திருமகள், வானத்தை போல, malar உட்பட பல சீரியல்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்க தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு சீரியல்கள்லயும் நடிச்சிட்டு வராங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது சன் டிவில ஒளிபரப்பாகிட்டு வர மலர் சீரியல்ல இருந்து நடிகை பிரீத்தி சர்மா வெளியேறி இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. அவங்களுக்கு பதிலா விஜய் டிவில ஒளிபரப்பான மோதலும் காதலும் தொடர்ல நடிச்ச அஸ்வதி கமிட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. தற்பொழுது பிரீத்தி மலர் சீரியல்ல இருந்து விலகி இருக்கிற செய்தி ரசிகர்கள் மத்தியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது பிரீத்தி சர்மாவுக்கு சினிமாவில நடிக்கணும் அப்படின்றதுதான் ரொம்ப நாள் ஆசையா இருந்திருக்கு. அதுக்காக அவங்க நிறைய முயற்சிகள் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்காக இவங்க தன்னோட சமூக வலைதள பக்கத்துல தன்னோட புகைப்படங்களை மற்றும் வீடியோக்களை பகிர்ந்த வண்ணம் இருப்பாங்க. அதனால சினிமாவில நடிக்கணும் அப்படின்னு சீரியல்ல இருந்து விலகி இருக்காங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிட்டு வராங்க. மேலும் சிலர் மலர் சீரியல்ல சில தினங்களுக்கு முன்னாடி கர்ப்பமா இருக்கிற மாதிரியான ஒரு காட்சியில பிரீத்தி நடிக்க வேண்டியதா இருந்துதான். அப்படி நடிக்க அவங்க தயக்கம் காட்டினதா சொல்லப்படுது. இந்த காரணத்தினாலதான் அவங்க தொடர்ல இருந்து வெளியேறி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. தற்பொழுது இந்த serial 400 எபிசோடுகளை கடந்து ஒளிபரப்பாகிட்டு வர சூழல்ல பிரீத்தி விலகியதனால நடிகை அஸ்வதி நடிக்க தொடங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. தற்பொழுது சமூக வலைதளங்கள்ல படு ஆக்டிவா இருக்கிற பிரீத்தி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹாலிவுட் பாடகி டெய்லர் ஷிஃப்டோட பாடலை பாடி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. இதை பார்த்து பலர் கழுவி ஊற்ற ரசிகர் ஒருவர் டெய்லர் ஷிஃப்டை அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்னு கமெண்ட் செஞ்சிருந்து குறிப்பிடத்தக்கது. இப்போ பிரீத்தி தெலுங்கு சீரியல்ல திரைப்பட வாய்ப்புகளை தேடுறதுலயும் ரொம்பவே பிஸியா இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.